அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, தவறு செய்யாமலேயே மன்னிப்பு கேட்கலாமா? நான் ஒருத்தர் மன்னிப்பு கேட்பது என்பது சரி என்பது எல்லோருக்கும் தெரியும். ஒரு தவறு செய்யவில்லை, ஆனால் ஒரு பிரச்சனை வருது. ஸோ அது தவறு செய்யாமலே ஒருத்தர் மன்னிப்பு கேட்டால் அது சரியா தவறா அப்படிங்கிறது தான் கேள்வி. ஸோ ஒன்ஸ் அகெயின் வந்து தவறு செய்யாமலேயே மன்னிப்பு கேட்கலாமா அப்படின்னா கேட்கலாம் அப்படின்னு வைக்கலாம். கேட்கலாம்னு எந்தெந்த ரீதியில கேட்கலாம் அப்படின்னா, நான் மன்னிப்பு கேட்பதனால ஓவரால ஒரு பெரிய பிரச்சனை சுமூகத்துக்கோடு வந்து முடியுது அப்படின்னா கண்டிப்பா மன்னிப்பு கேட்கலாம். ஏன்னா தெரிந்தோ தெரியாமலோ வந்து நம்ம ஒரு காரணமாகிட்டோம் அப்படிங்கிற ஃபீலை தாண்டி, அது கூட ஈகோன்னு சொல்லலாம். நான் காரணமாகி விட்டேன் அதனால் மன்னிப்பு, அது கூட வேண்டாம், அது ஈகோ. ஓவராலா பார்க்குறேன் எல்லாமே நான் தான். இங்க சுமூகமாக ஒரு பிரச்சனைக்கு தீர்வு ஏற்படுத்தி அனைவரும் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்திற்காக நான் எதை வேணா செய்யலாம். ஸோ எதை வேணா செய்யலாம் அப்படிங்கும்போது மன்னிப்பு கேட்பது. உடனே இங்க ஒரு டவுட் வருது, தவறே செய்யாமல் மன்னிப்பு கேட்கலாமா அப்படி கூடாதா அப்படின்னா, இந்த தியாகம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. அந்த வார்த்தைக்கே அர்த்தமற்றம் இல்லாமல் போயிருது. அப்ப தியாகம்னா என்ன அப்படின்னா, எனக்குண்டானதை அடுத்தவனுக்கு கொடுத்தா அதுக்கு பேர் தியாகம். அடுத்தவனுக்குரியதை அடுத்தவனுக்கே கொடுத்தா அது வந்து தியாகம் இல்லை, அது வந்து கடமை. ஒருத்தர் என்கிட்ட 500 ரூபா கொடுத்துருக்காரு, அதை 500 ரூபா நான் அவர்கிட்டயே திருப்பி கொடுத்தா அது வந்து கடமை. அதுவே எனக்கு சேர வேண்டிய 500ஐ அவருடைய நலன் கருதி நான் விட்டு கொடுத்தால் அதற்கு பேர் வந்து தியாகம்னு அர்த்தம். ஸோ அந்த பணத்தை விட்டு கொடுப்பது போல இவன் எதை விட்டு கொடுக்குறான்? தன்னுடைய நேர்மையை விட்டு கொடுக்குறான். பணம் இவனுடையது தான், அதை விட்டு கொடுப்பதினால் ஒருவர் சந்தோஷமாக இருக்கிறார் அப்படின்னா விட்டு கொடுத்துட்றான். அதே மாதிரி இதை நான் விட்டு கொடுப்பதினால் அடுத்தவர்கள் ஒரு குரூப்புக்கே ஒரு பிரச்சனை, நம்ம எல்லாரும் கன்ஃபியூஸ் ஆயிட்டு இருக்காங்க, நீ மன்னிப்பு கோட்டா எல்லாம் பிரச்சனை ஆயிரும், சால்வ் ஆயிரும் விடு அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு பெரிய விஷயமா எல்லாருக்கும். நான் கேட்கும் மன்னிப்பு எந்த விதத்திலும் சைடு எஃபெக்ட் இல்லாம எல்லோருக்கும் சுமூகமாக சந்தோஷமாக இருக்கும் பட்சத்துல மன்னிப்பு கேட்க வேண்டும். அதற்கு பேர் தியாகம். அப்ப தியாகம்ங்கிறதுக்கு அர்த்தம் இல்லாமல் போயிடும். நான் எப்படியோ ஒரு காரணம்னு சொன்னா கூட தியாகம் ஆகாது. ஏன்னா அது வந்து நான் காரணமாயிட்டேன்ல அப்படின்னு அது உயர்ந்த மனப்பான்மையில கேட்கிற மாதிரி ஆயிடும், தியாகத்துல வராது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ அப்போ வந்து கேட்கலாம், அதான் மெயின். ஸோ தியாகம் என்பது உயர்ந்த தன்மை, அந்த தன்மையில் மன்னிப்பை கேட்பது என்பது தியாகமாக கருதப்படுகிறது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, கேட்காமல் இருப்பது அப்படின்னா நான் மன்னிப்பு கேட்பதினால் அங்க பிரச்சனை தான் அதிகமாகுதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப பிரச்சனை அதிகமாகுதுன்னா என்ன அர்த்தம்? நான் மன்னிப்பு கேட்கிறேன், அவங்களுடைய ஈகோ பெருசாகி அதனால் அவருக்கு வந்து ஒரு பெரிய பதவி கிடைத்து அதனால சொசைட்டியே கண்ணா பின்னா போகுது அப்படின்னா நான் தவறு செய்யாமல் இருந்தும் நான் எப்படி மன்னிப்பு கேட்பதுன்னா அந்த இடத்துல நான் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு வருது. ரெண்டுமே இருக்கு. அப்ப எதனால் அப்படின்னு இருக்கு இல்லையா? அப்ப நன்மைக்காக, உலக நன்மைக்காக இந்த ஈகோ துப்புரவா இருக்கக்கூடாதுங்கிறதான் மேட்ரு. ஜீரோ ஈகோல என் சுயநலத்துக்காக என் கௌரவத்துக்காக அப்படின்னு ஃபீல் இல்லாம இங்க முழுக்க முழுக்க அனைத்தும் நானே அந்த நன்மைக்காக அப்படின்னு சொல்றோம். இப்ப பொதுவா வந்து இடது கை இருக்கு, வலது கை இருக்கு, இரண்டையும் சமமா உபயோகிப்பது இல்லை. வலது கையை தான் கொஞ்சம் அதிகமா உபயோகிக்கிறோம் எழுதுறதுக்கு அப்படின்னா இடது கையை யூஸ் பண்றது இல்லை. எதையாவது தூக்கணும்னா வலது கையில தான் தூக்கணும், இடது கையில தூக்குறது இல்லை. ஸோ அந்த மாதிரி பார்த்தோம்னா நிறைய இடத்துல வந்து வலது கைக்கு தான் வந்து நிறைய யூஸ் பண்ணுது அப்படிங்கிறதுக்காக அது வந்து தவறாகி விடாது. ஏன் ஈக்குவலி வந்து பேலன்ஸ் பண்ண வேண்டியதானே அப்படின்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் இங்கே வந்து எல்லாமே நான் தான். ஸோ அனைவரின் நலனின் கருதி நான் வந்து மன்னிப்பு கேட்கணும். அதே சமயம் கேட்கக்கூடாதுன்னு நான் முடிவு பண்றேன்னா அங்கேயும் அனைவரின் நலனையும் கருதி அதனால் வந்து ஒரு சொசைட்டியை பாதிக்கும், ஒரு பெருத்த பாதிப்புக்குள்ளாகும், இன்னொருத்தருடைய அகங்காரத்தை வந்து தூண்டிவிட்டு ஒரு நன்மை இல்லாமல் கெடுதியாக ஏற்படும் அப்படிங்கிற பட்சத்துல கண்டிப்பாக கேட்க வேண்டாம். அதே சமயம் நன்மை ஏற்படும் அப்படின்னா இங்க நான் தவறு செய்து விட்டேன் செய்துவில்லை அப்படிங்கிறது மேட்ரு கிடையாது. ஸோ சூப்பராக நமக்கு வாய்ப்பாக அந்த நன்மைக்காக நம்மை நாம் இழப்பது தான் தியாகம். அந்த தியாகமே உயர்ந்தது. எந்த அளவுக்கு தியாகத்தை தூக்கி சொல்றாரு ஒரு ஸ்லோகத்துல, ஞானத்தை விட பக்தியை விட எல்லாத்தையும் விட தியாகம் தான் சிறந்ததுன்னு சொல்றாரு. ஸோ அப்ப அந்த அளவுக்கு தியாகத்துக்கு ஒரு மகிமை வாய்ந்தது. ஸோ அந்த தியாகம் தான் மெயின். நம்ம ஞானத்துல இருந்தாலும் நான் பூர்ணமா ஞான இருக்கத்துல இருக்கேனா இல்லையான்னு செக் பண்றதுக்கு தியாகம் எந்த அளவுக்கு நம்மகிட்ட இருக்கு பார்த்தா முடிஞ்சிடும். அதே மாதிரி நான் பக்தியில இருக்கிறேனா இல்லையான்னு பூர்ணமா செக் பண்றதுக்கு தியாகம் எந்த அளவுக்கு என்னிடம் இருக்கிறதான்னு செக் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி தியாகம் முழுமையாக இருக்கும் பட்சத்துல இந்த மன்னிப்பும் தியாகமாக கருதப்படுகிறது. ஸோ அது கேட்கணும் நன்மைன்ற பட்சத்துல. அதுவே தீமை என்கின்ற வரும்போது கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, அங்க தெளிவா இல்லை. ஏன்னா கேட்பதினால் தீமை தான் ஏற்படும், எனக்கு இல்லை டோட்டலா. அந்த சுயநலம் இல்லாமல் நீங்க பார்த்தீங்கன்னா உண்மை புரியும். ஸோ மேட்ரு வந்து இது நன்மைக்காகவா தீமைக்காகவா, என்னுடைய சுயநலம், என்னுடைய விருப்பு, என்னுடைய வெறுப்பு, என்னுடைய கௌரவம், என்னுடைய ஈகோ எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு அங்கே ஆனந்தம் நிகழ வேண்டும், அங்கே கஷ்டம் தீர வேண்டும், அங்கே கஷ்டம் வந்து விடக்கூடாது என்கின்ற ஒரு நோக்கில் மன்னிப்பு கேட்கலாம், கேட்கலாம் இருக்கலாம். அந்த நோக்கம்தான் மெயின். ஸோ இதுதான் என்னுடைய பதில்.